ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாச்சும் 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய சயின்ஸ் கொஸ்டின் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதாச்சும் 6த்துலேருந்து 10th வரைக்கும் பார்த்தோம்னா நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு 5-6 வருஷம் கிட்டக்க அது படிச்சிட்ருப்போம். ஸோ அது வந்து ஒரே பாட்டில் நம்மளால் முடிக்க முடியாது. ஸோ அதை வந்து ஒவ்வொரு டாபிக் வைஸும் வந்து இண்டிவிஜுவலாக தனித்தனியாக வந்து நான் உங்களுக்கு பார்ட் வைஸ் கொடுக்குறேன். ஆல்மோஸ்ட் இந்த பார்ட் சீரிஸ் முடியும் போது நீங்கள் அந்த 6th to 10த்துக்குள்ளே எந்த கொஸ்டின் கேட்டாலுமே வந்து ஆன்சர் பண்ணுற லெவலுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். கரெக்ட் கண்டினியூஸாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு. எதனால் வந்து இப்போ இது பண்ணுறேன்னா, மெயினாக வந்து இனிமேல் நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டிலேருந்து நிறையா ஜோன்லேருந்து எக்ஸாம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இன்னும் 1 மந்த் கழிச்சு குரூப் 2 எக்ஸாமில் கண்டிப்பாக வந்து இதிலேருந்து சயின்ஸ் பார்ட்லேருந்து கண்டிப்பாக 25 மார்க்ஸ் இருக்கும். அதே மாதிரி இப்போ ஃபாரஸ்ட் எக்ஸாம்லேயும் மெயினாக சயின்ஸுக்கு தான் நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கும் வந்து இதுதான் ரொம்ப முக்கியம். ப்ளஸ் வந்து அதுக்கப்புறம் வந்து எஸ்ஐ எக்ஸாம் வரும் டிஎன்யூஎஸ்ஆர்பியிலேருந்து. ஸோ அதுக்கும் வந்து மெயினாக 25 மார்க்ஸ் சயின்ஸ் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம இதெல்லாமே கவர் பண்ணிடலாம். மெயினாக 6th to 10th science book எல்லாமே கவர் பண்ணாலே வந்து குறைஞ்சபட்சம் வந்து நீங்கள் இப்போ குரூப் 2லேயே வந்து சயின்ஸ் டாபிக் பார்த்தோன்னா நமக்கு 25 மார்க் கேட்பாங்க. அதுலேருந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு 20 மார்க்ஸ் எடுக்கிற லெவலுக்கு அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகிடலாம். நான் அது 1 by 1 part சீரிஸாகவே கொடுத்துட்டு வரேன். ஒவ்வொரு பார்ட்லேயும் வந்து உங்களுக்கு 50 கொஸ்டின் ஆன்சர்ஸ் இருக்கும். ஸோ அது கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டினியூஸாக வரக்கூடிய எல்லா வீடியோஸும் ஃபாலோ பண்ணுங்கள். ப்ரீவியஸ் வீடியோ பார்க்கலன்னா அதுவும் போய் பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா, டிஜிட்டல் கடிகாரங்கள் எந்த வகை மின்கலங்கள்னு கேட்டிருக்காங்க. டிஜிட்டல் கடிகாரங்கள் பார்த்தீங்கன்னா முதன்மை மின்கலம் தான் ஆக்சுவலி. ஏன்னா ஆக்சுவலி வந்து அதோட கடிகாரத்தோட பேட்ரி பார்த்தோன்னா ஒரு வாட்டி தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். எகெயின் வந்து ஏன்னா அது செல்ஸ் மாதிரி தானே, செல் தான் இருக்கும், அதுக்கு செல் தான் போடுவோம் நம்ம டிஜிட்டல் கடிகாரத்துலலாம். எகைன் அதோட பேட்ரி பேக்கப் முடிஞ்சிருச்சுன்னா அதை நம்ம தூக்கி போட்டுருவோம். ஸோ அதனால தான் வந்து முதன்மை மின்கலம்னு சொல்கிறோம். ஸோ இதுதான் எக்ஸாம்பிளும். அடுத்த கொஸ்டின் பார்த்தோன்னா, காற்றாற்றல் உற்பத்தியில் முன்னிலையில் உள்ள மாநிலம் எதுன்னா தமிழ்நாடு தான். இதுவும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி நிலையம் எங்கே உள்ளதுன்னு கேட்பாங்க. கல்பாக்கம் தான் ஆக்சுவலி. கல்பாக்கம் அணுமின் நிலையத்தை தான் வந்து இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி நிலையம்னு சொல்லுவாங்க. ஸோ நேமும் எக்ஸாக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இந்திரா காந்தின்னு சொன்னோடனே சரி ஏதாச்சும் டெல்லி சைடு ஏதாச்சும் இருக்குமோ இல்லை பாம்பே சைடு ஏதாச்சும் இருக்குமோன்னு ஞாபகம் வச்சுருப்பீங்க. அதுதான் கிடையாது. கல்பாக்கத்தில் இருக்கிற கல்பாக்கம் அணுமின் நிலையம் தான் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி நிலையம். அடுத்தது பார்த்தோன்னா மின்கலம் என்பது என்னென்னு கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. மின்கலம் என்னென்னா மின்னோட்டம் தரும் மூலம் தான் மின்கலம். அதாச்சும் பேட்டரியை தான் வந்து மின்கலம்னு சொல்லுவாங்க. ஸோ பேட்டரியிலேருந்து தானே வந்து உங்களுக்கு கரண்ட்லாம் வரும், மொபைலில் தென் வாட்சிலலாம் யூஸ் பண்ணுவீங்களா. ஸோ அதுதான். அதுக்கப்புறம் வந்து மின்கலங்கள் எத்தனை வகைப்படும்னா, மின்கலங்கள் வந்து 2 வகைப்படும். ஒன்று வந்து முதன்மை மின்கலம், இன்னொன்று வந்து துணை மின்கலம். ஸோ ரெண்டுமே பார்த்துக்குங்க. அடுத்த கொஸ்டின் என்னென்னா, கைபேசி எந்த வகை மின்கலம்னு கேட்டிருக்காங்க. கைபேசி வந்து பார்த்தோம்னா துணை மின்கலம். அதாச்சும் கைபேசி எப்படி யூஸ் பண்ணுவோன்னா, பேட்ரி வந்து எப்போவுமே அதில் தான் இருக்கும். நம்ம வந்து பேட்ரி திரும்போதெல்லாம் வந்து நம்ம சார்ஜ் ஏற்றிப்போம். ஸோ அதுதான். இதே வந்து உங்களுக்கு இப்போ டிஜிட்டல் வாட்ச்லலாம் நம்ம போடுவோம் இல்லையா, அதில் வெறும் வந்து செல் தான் இருக்கும். அது ஒரு வாட்டி முடிஞ்சிருச்சுன்னா அதை ரீசார்ஜிங்லாம் வந்து பண்ண முடியாது. நம்ம அது முடிஞ்சிச்சுன்னா அதை தூக்கி போட்டுருவோம். ஸோ அது முதன்மை மின்கலம். துணை மின்கலம்னா நம்ம பேட்ரி, மொபைலில் வந்து பேட்ரி இருக்கும், நமக்கு சார்ஜ் போயிடுச்சுன்னா நம்ம மறுபடியும் சார்ஜ் ஏற்றிப்போம் இல்லையா. ஸோ அதுதான் வந்து துணை மின்கலம். ஸோ இங்கேயும் ஆன்சர் அதுதான். அதுக்கப்புறம் வந்து இந்த மின்கலத்தை வந்து உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தோம்னா லூயி கால்வானின்றவங்க தான் வந்து மின்கலத்தை உருவாக்கியிருக்காங்க. தென் அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் காற்றாலைகள் உள்ள மாவட்டங்கள்னு எது பார்த்தோம்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி. அங்கே தான் அந்த 3 மாவட்டத்தில் தான் வந்து காற்றாலைகள் அதிகமாக இருக்குது. ப்ளஸ் அங்கே தான் வந்து உங்களுக்கு அந்த ஹில்ஸு, மவுண்டன்லாம் நிறைய இருக்கும். ஸோ ஏர் புஷ்ஷிங்கும் அங்கே கரெக்டாக வரும். ஸோ அதனால வந்து காற்றாலைகள் அங்கே வச்சுருக்காங்க. தென் அதுக்கப்புறம் வந்து அமேசான் நதியின் தூய நீரில் வாழும் மீன் கேட்டிருக்காங்க. மீன் விலாங்கு மீன் தான் அதோட நேமு. ஏன்னா ஆக்சுவலி இந்த மீன்லேருந்து கரண்ட்டு கூட நம்ம எடுக்கலாம். ஸோ இதுவும் கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தோன்னா, எந்த மின்கலம் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த முடியும்? ஸோ இந்த கொஸ்டின் இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா முதன்மை மின்கலன் மட்டும்தான் ஒரு தடவை தான் பயன்படுத்த முடியும். ஏன்னா அதோட செல்ஸ் காலி, அதோட பவர் முடிஞ்சிருச்சுன்னா நம்ம அதை யூஸ் பண்ண முடியாது, அதை தூக்கி போட்டுருவோம். ஸோ ஒரு தடவை பயன்படுத்தக்கூடிய மின்கலம்னு பார்த்தோன்னா முதன்மை மின்கலம் மட்டும்தான். அடுத்த கொஸ்டின் பார்த்தோன்னா, பூஞ்சைகளில் இல்லாதவை என்னென்னா பச்சையம் தான் வந்து பூஞ்சையில் இல்லை. ஸோ இதுவும் கேட்பாங்க, இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். ஸோ அடுத்து பார்த்தோன்னா ஆர்ஹெச் விட்டேகரின் வகைப்பாட்டில் மூணாவது உள்ளவை. அதாச்சும் ஆர்ஹெச் விட்டேகர் கொடுத்த வகைப்பாட்டில் வந்து 5 இருக்கும் உங்களுக்கு. ஸோ மொனிரா, புரோட்டிஸ்டா, பூஞ்சை, பிளான்டா, அனிமாலியான்னு சொல்லிட்டு 5 இருக்கும். அதில் வந்து மூணாவதாக இருக்கிறது கேட்டிருக்காங்க. மூணாவதாக இருக்கிறதுன்னு பார்த்தோன்னா பூஞ்சை. ஸோ அதுவும் கரெக்டாக பார்த்துக்குங்க. ஏன்னா அதில் நிறைய இருக்குது, அந்த 5 வகைப்பாட்டிலையும் நிறைய இருக்குது. அதை நான் உங்களுக்கு தனியாக கூட கிளாஸ் கூட நான் எடுக்கிறேன், அதில் கிளியராக அதை பற்றியும் பார்க்கலாம். ஸோ அடுத்த கொஸ்டின் என்னென்னா, பூஞ்சையின் உடல் எதனால் ஆனதுன்னு கேட்பாங்க. பூஞ்சையின் உடல் வந்து பார்த்தோன்னா மைசீலியத்தால் ஆனது. அதுக்கப்புறம் வந்து லைக்கான்கள் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. லைக்கான்றது வந்து என்னென்னா பூஞ்சையும் பாசியும் சேர்ந்தது தான் லைக்கான். ஸோ பூஞ்சை ப்ளஸ் பாசி, இதுவும் நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்லலாம். ஸோ கரெக்டாக பார்த்துக்குங்க. அடுத்து பூஞ்சைகளின் செல் சுவர் எதனால் ஆனதுன்னு கேட்டிருக்காங்க. கைட்டின், அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பூஞ்சைகளின் செல் சுவர் கைட்டினால் ஆனது தான். அதுக்கப்புறம் வந்து இது ஒரு சின்ன சேஞ்சு.
பென்சிலியம் என்னும் பூஞ்சையிலிருந்து பெறப்படுவது என்னென்னா பென்சிலின். ஸோ இதுவும் கேட்பாங்க, கரெக்டாக பார்த்துக்குங்க. பெனிசிலியம் என்னும் பூஞ்சையிலிருந்து பெறப்படுவது பென்சிலின். அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா உண்ண தகுந்த காளான்கள் எதுன்னா அகரிகஸ், தென் அதுக்கப்புறம் வந்து அகரிகஸ் காம்பெஸ்ட்ரீஸ், அதெல்லாம் வந்து உண்ண தகுந்த காளான்கள். அடுத்து பார்த்தோம்னா நச்சுத்தன்மை மிகுந்த காளான்கள் எதுன்னு பார்த்தோம்னா அமானிடா பால்வோய்ட்ஸ் அண்டு அமானிடா மஸ்காரியா, அதெல்லாம் வந்து நச்சுத்தன்மை மிகுந்த காளான்கள். ஸோ அதுவும் பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தோன்னா பகற்கனவு பூஞ்சை, இதுவும் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. கிளாவிசெப்ஸ் பார்பாரியான்றது தான் வந்து பகற்கனவு பூஞ்சை. ஸோ கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தோன்னா பூஞ்சையில் மனிதர்களுக்கு ஏற்படும் நோய் என்னென்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது படர்தாமரை பாதப்படையெல்லாம் வந்து பூஞ்சையால் தான் அது வருது ஆக்சுவலி. அடுத்து பார்த்தோன்னா ராட்சச கெல்ப் என்பவை என்னன்னு கேட்டிருக்காங்க. அது ஆக்சுவலி பழுப்பு நிற கடல் பாசி தான் வந்து ராட்சச கெல்ப். ப்ளஸ் வந்து இதுக்கு இன்னொன்று இருக்குது, உலகிலே வந்து மிக உயரமான பாசி வகைன்னா கூட இதுதான் ராட்சச கெல்ப் அப்படின்ற பாசி வகை தான். இதுவும் வந்து உங்களுக்கு எக்ஸாம்ஸில் இப்படியும் கொஸ்டின் கேட்கலாம். ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தோன்னா பனிக்கூழ் தயாரிக்க பயன்படும் பாசிகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. பனிக்கூழ் தயாரிக்கன்னு பார்த்தோன்னா அகர் அகர் பாசி தான் வந்து அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தோன்னா விண்வெளி பயணத்தில் பயன்படும் பாசிகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி விண்வெளி பயணத்தில் வந்து இது 6th standard புக்லேயே இருக்குது இது. ஸோ கரெக்டாக பார்த்துக்குங்க. விண்வெளி பயணத்தில் நம்ம மெயினாக வந்து போகிறவங்க என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா குளோரெல்லா அண்ட் ஸ்பைருலினா தான் யூஸ் பண்ணுவாங்க. இதுவும் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. ஸோ கரெக்டாக பார்த்துக்குங்க. அடுத்து வந்து கலீலியோ வந்து தனி ஊசலை வடிவமைத்த ஆண்டு எப்போன்னு கேட்டிருக்காங்க. 1602லேயே வந்து அவங்க தனி ஊசலை வடிவமைச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா கோள்கள் சூரியனை சுற்றுவதாக முதலில் கூறியவர் யாருன்னா கோபர்னிக்கஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அது சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா விண்மீன்களை பற்றி அதிக கருத்துக்களை துல்லியமாக கூறியவர் யாருன்னு பார்த்தோன்னா டைகோ பிராக்கோன்றவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூறியிருக்காங்க. அடுத்து சனிக்கோளின் சுற்று வளையத்தை ஆராய்ந்தவர் யாருன்னா கலீலியோ தான் வந்து சனிக்கோளில் இருக்கக்கூடிய அந்த வளையம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி வந்து டீட்டெயிலாக ரிசர்ச்லாம் பண்ணாங்க. ஸோ இதுவும் எக்ஸாமில் கேட்குறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஸோ அதையும் பார்த்துக்குங்க. மைக்ரோ அளவோட ரேஞ்ச் பார்த்தோன்னா 10⁻⁶ தான் அதோட அளவு. ஸோ அதுவும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து 0.1 மீட்டர் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. அது டெசிமீட்டர் தான் வந்து 0.1 மீட்டரை டெசிமீட்டரும் சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து 1000 கிலோகிராமை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டிருக்காங்க. 1 மெட்ரிக் டன், அதாச்சும் மெட்ரிக் டன்னுன்னு சொல்லலாம் 1000 கிலோகிராமை. அதுக்கப்புறம் வந்து நீர் கடிகாரத்தையும் மணல் கடிகாரத்தையும் கண்டுபிடித்தவர்கள்னு பார்த்தோன்னா கிரேக்கர்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மணல் கடிகாரத்தையும் நீர் கடிகாரத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அணு கடிகாரத்தில் உள்ளவை என்னென்னு பார்த்தோன்னா சிசிஎம் இருக்குது. ஸோ அதுவும் கரெக்டாக பார்த்துக்குங்க. அதே மாதிரி துல்லியமான நேரத்தை காட்டும் கடிகாரம் என்னென்னு பார்த்தோன்னா அணு கடிகாரம் தான் வந்து துல்லியமான நேரத்தையும் காட்டும். கால் பங்கு துல்லியத்தன்மை கொண்ட கடிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா நீர் கடிகாரம், அதாச்சும் அணு கடிகாரம் வந்து மிக துல்லியமான ஒரு கால் பங்கு துல்லியத்தன்மை கொண்ட கடிகாரம்னு பார்த்தா நீர் கடிகாரம். ஸோ அது கரெக்டாக பார்த்துக்குங்க.
அடுத்து பார்த்தோம்னா இந்தியாவின் திட்ட நேரம் கணக்கிடப்படும் இடம் டெல்லி தான், புதுடெல்லி தான் இது. அங்கே இருக்கக்கூடிய டைமை வச்சு தான் மென்ஷன் பண்ணுவாங்க. அண்ட் இந்திய அறிவியல் கழகம் எங்குள்ளதுன்னு கேட்டிருக்காங்க, பெங்களூரில் தான் இருக்குது. அடுத்து செந்நாய்களை பற்றி ஆய்வு நடத்தியவர், நல்லா பார்த்துக்கோங்க. செந்நாய்களை பற்றி ஆய்வு நடத்தியவர் வந்து அருண் வெங்கட்ராமன். கடலில் வாழும் பாலூட்டிகள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இது டால்ஃபின் அண்ட் திமிங்கலம் தான் வந்து கடலில் வாழக்கூடிய பாலூட்டிகள். இருளை விரும்பும் பாலூட்டின்னு பார்த்தோன்னா வவ்வால். ஏன்னா வவ்வாலுக்கு வந்து நைட்டில் தான் வந்து கண் தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து இருளை விரும்பும், ப்ளஸ் அது ஒரு பாலூட்டியும் கூட. மூக்கின் நுனியில் உணர்நார்கள் உள்ள உயிரினம்னு பார்த்தோன்னா டால்ஃபின் அண்ட் திமிங்கலம் தான். இதுவும் கரெக்டாக பார்த்துக்குங்க. கொறிக்கும் விலங்குகள் வாழும் பகுதி, அதாச்சும் துந்திர பகுதியில் தான் வந்து கொறிக்கும் விலங்குகள் இருக்குது. அடுத்து திமிங்கலங்கள் விரும்பும் உணவு வகை எதுன்னு பார்த்தோன்னா கிரில்லு. திமிங்கலத்துக்கு வந்து கிரில் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். அடுத்தது பார்த்தோன்னா மனிதனின் உடல் வெப்பநிலை வந்து எவ்வளோன்னு பார்த்தோன்னா ஃபேரன்ஹீட் படி வந்து 98.4 to 98.6 Fahrenheit தான். அடுத்து இரத்த சுழற்சியை கண்டறிந்தவர் யாருன்னா வில்லியம் ஹார்வி. இதே வந்து இரத்த வகைகள்னால் லாண்டிஸ்டீனர். நான் இதுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்கேன் ப்ரீவியஸ் வீடியோவில். அடுத்து இதயத்தை சுற்றி உள்ள அறை எதுன்னு பார்த்தோன்னா பெரிகார்டியம். ரத்தம் பின்னோக்கி செல்வதை தடுத்து ஒழுங்குபடுத்துவதுன்னு எதுன்னு பார்த்தோன்னா மிட்ரல் வால்வு தான். இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட், இதுவும் கரெக்டாக பார்த்துக்குங்க. அடுத்து இதயம் சுருங்கும் நிலைக்கு வந்து சிஸ்டோல்னு சொல்லுவாங்க. தென் இதயம் விரிவடையும் நிலைக்கு வந்து டயஸ்டோல்னு சொல்லுவாங்க. இதுவும் இந்த ரெண்டும் பார்த்துக்குங்க. வென்ட்ரிக்கிள் விரியும் போது ஏற்படும் ஒலி. ஸோ ஆக்சுவலி நமக்கு இங்கே லப்டப்னு வரும் இல்லையா, அதில் டப்னு வர ஒலி வந்து வென்ட்ரிக்கிள் விரியும் போது வரக்கூடிய ஒலி தான் அது. அடுத்து மாஸ்டர் கெமிஸ்ட் என்று அழைக்கப்படுவது சிறுநீரகம். அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அதுதான் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெமிக்கல் வைஸ் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணும் அது. ஸோ இதுவும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ இதே மாதிரி நான் இப்போ உங்களுக்கு அதாச்சும் குரூப் 2க்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டாபிக்ஸு, ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டாபிக்ஸ் அண்டு எஸ்ஐக்கு இருக்கக்கூடிய டாபிக்ஸ், மெயினாக கண்டிப்பாக வரக்கூடிய எல்லா டாபிக்ஸுமே வந்து நான் உங்களுக்கு இதில் இந்த சேனலில் கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். ப்ளஸ் வந்து இந்த சயின்ஸ் டாபிக் வந்து உங்களுக்கு இனிமேல் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். டோட்டலாக வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி எப்போ அதாச்சும் இதுலேருந்து இதுக்கு மேலே வந்து கொஸ்டின் கேட்க முடியாது இந்த சமச்சீர் புக்கில் இருந்து, அந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒவ்வொரு பார்ட் வைஸாக நான் கொடுத்துட்டே இருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு எல்லா பாட்டும் முடியும் போது உங்களுக்கே வந்து எல்லா பாட்டுமே நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். ஓகே, இதுக்கு மேலே வந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால் அட்டன் பண்ண முடியும் இந்த சயின்ஸு இதிலிருந்து அப்படின்ற மாதிரி உங்களுக்கே ஃபீல் ஆகும். அந்த மாதிரி நம்ம ஒன் பை ஒன் நீட்டாக எல்லாமே பக்காவாக நம்ம இதில் சயின்ஸ்லேருந்து பார்த்துடலாம். ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த ஹிஸ்ட்ரி, தென் அதுக்கப்புறம் வந்து பாலிட்டிக்ஸ், அதுக்கும் வந்து தனியாக நான் இதே மாதிரி பார்ட் வைஸ் கொடுக்கலான் இருக்கேன். ஸோ இதுவும் பாருங்கள், அதுவும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோ பார்க்கலன்னா அதுவும் போய் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக வந்து இப்போ ஜாப் போயிட்டெல்லாம் வந்து படிச்சுட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களுக்கும் மெயினாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.